எங்களை அதிகமாய் நேசிக்கும் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் திருச்சபையோடு இணைந்து கிறிஸ்து தனக்கு பின் திருச்சபையை தலைமையேற்று நடத்த திருத்தூதர் பேதுருவை தேர்ந்து கொண்ட விழாவை நினைவு கூர்ந்து சிறப்பாக கொண்டாடி மகிழ நம்மை அழைக்கிறது நமது திருச்சபை. கிறிஸ்துவே இந்த தலைமை தூதரை தேர்ந்து கொண்டார். திருச்சபையின் தலைவர்கள் கடவுளின் தூண்டுதலை கேட்டு அதனை அறிக்கையிட்டு மக்களை அந்த விசுவாசத்தில் உறுதிப்படுத்தவே அழைக்கப்படுகிறார்கள். விசுவாசத்தில் தளராது இருக்கவும், தம்மிடம் ஒப்படைத்திருக்கும் ஆடுகளை பேணி காக்கும் ஆயர்களாகவும், எதிர்வரும் சவால்களை மேற்கொள்ள தேவையான உமது அருள் வரங்களையும் ஆற்றலையும் பலனையும் தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆடுகளான எங்களை அறிந்த நல்ல ஆயனே இயேசுவே, வழிதவறி செல்கையில் தேடுகின்ற குரல் கொடுத்து எமை அழைத்து கூட்டி சேர்க்கும் நல்ல ஆயனே, உம்மை போற்றுகின்றோம். வாழ்க்கையிலே துணை நின்று வஞ்சகர் தம் பிடியினின்று காக்கின்ற நல்ல ஆயனே, எங்கள் இளைஞர்கள் போதை வஸ்துகளுக்கும் குடிவெறிக்கும் அடிமையாகி கொண்டிருக்கக்கூடியவர்களை மீட்டு உமக்குகந்த பிள்ளைகளாக மாற்றும் தெய்வமே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். வாழ்வு தர எமக்காக உயிர் துறந்த நல்ல ஆயனே இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். வாழ்வளிக்கும் உணவாக நற்கருணையில் வீற்றிருக்கும் அருமருந்தான நல்ல ஆயனே, எங்களுடைய உடல்களில் ஏற்பட்டுள்ள பல்வேறு நோய்களை தீர்க்கும் அருமருந்தான நல்ல ஆயனே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். நம்மை பெயர் சொல்லி அழைத்தவரும் முற்றிலுமாக அறிந்தவருமான நல்ல ஆயனே, நற்கருணையில் வாழ்கின்ற நமது ஆண்டவர் இயேசு அவரை அறிந்தவர்களாய், அவர் குரல் கேட்பவர்களாய், அவர் வழி செல்பவர்களாய் நாம் இருந்தால் நமக்கு எந்த குறையுமே இராது. பசும்புல் மேய்ச்சலுக்கும் குளிர்ந்த நீர்நிலைக்கும் அவர் நம்மை அழைத்துச் செல்வார் என்ற பதிலுரையின்படி அவருடன் இருக்கவும் அவர் அருள் வேண்டும் என் உன்னுடன் இணைந்து உமது வெளிப்பாடுகளை உணர்ந்து கேட்டு செயல்படும் உம் பிள்ளைகளாக உம்மை நோக்கி பார்க்கும் ஒருமனப்பாட்டுடன் ஒத்த கருத்துள்ளவர்களாய் வாழ வேண்டி நல்லாயனும் உலக இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் பெயரால் கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.